அருட்பெரும் ஜோதி. ஒரு மனிதனின் சக்தி எது? எதுங்க? நீங்க எதுன்னு நினைக்கிறீங்க? நம்மளோட புத்தியா, இல்ல நம்ம உடலோட வலிமையா, இல்ல இந்த உடலா, இல்ல இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவா? இத்தனை கேள்விக்கும் ஒரு எளிய பதிலை இப்ப நான் உங்களுக்கு தரேன். ஒரு மனிதனின் சக்தி என்பது அவனின் மூச்சு. பிறக்கும் பொழுது உள்ளே வருகிறது, இறக்கும் பொழுது வெளியே போகிறது. இது எப்படி நடக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி, ஒவ்வொரு சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மூச்சு காத்து மாறுதா? யோசிச்சு பாருங்க. சிரிக்கும் போது எப்படி மூச்சு வருது, திட்டம் போது எப்படி மூச்சு வருது, கோபப்படும் போது எப்படி மூச்சு வருது, ஆத்திரப்படும் போது எப்படி மூச்சு வருது, அமைதியா இருக்கும் போது எப்படி மூச்சு வருது. புரிஞ்சுதுங்களா? ஸோ நம்ம உணர்வுகளை நேரடியாகவே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை மூச்சுக்கு இருக்கு. ஆதலால் இந்த மூச்சு என்கின்ற, சுவாசம் என்கின்ற, வாசி என்கின்ற, சரம் என்கின்ற ஒரு சூட்சமம்தான் ஒரு மனிதனின் சக்தியே. தன்னை உணர்வதற்கு முதல் படி தன்னை நோக்கி தன் எண்ணத்தை குவிக்க வேண்டும். அந்த எண்ணத்தை எங்கு நோக்கி குவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால், நமது மூச்சை நோக்கி குவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாம் நமது மூச்சை நோக்கி கவனிக்க ஆரம்பித்தோம் என்றாலே போதும், நமது வாழ்வில் பல்வேறு விதமான அற்புதத்தை நம்முள் இருந்தே நாம் உணர முடியும். அதுக்கு என்னங்க குருஜி பண்றது? சின் முத்திரை வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சின் முத்திரை, பிரைன் முத்ரான்னு சொல்லுவாங்க, சரஸ்வதி முத்ரான்னு சொல்லுவாங்க. நான் சமணங்கால் போட்டு உட்காந்துக்கங்க, அல்லது சேர்ல உட்காந்துக்கங்க. சின் முத்திரையை தொடையில வச்சுட்டு முதுகுத்தண்டை நேரா வச்சு கழுத்தை சீராக வைத்து விட்டு உங்களோட சுவாசத்தை மட்டும் கண்களை மூடி கவனியுங்கள். சுவாசத்தை எப்படிங்க கவனிக்கிறது? ஏதாவது பொருளை பார்த்தா நம்ம கவனிக்கலாம். சுவாசத்தை எப்படிங்க கவனிக்கிறது? இது ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 சொல்லித்தரேன். ஸ்டேஜ் 1 என்ன அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி ஒரு அடி 2 அடிக்கு ஒரு அகல் விளக்கை ஏற்றி அந்த அகல் விளக்கோட தீபத்தை மட்டும் கவனிங்க. உங்களோட இன்ஹேல் எக்ஸேல் அந்த தீபத்துல நடக்குது அப்படிங்கிற மாதிரி பாருங்க. இப்படி ஒரு சில நாட்கள் ஒரு 5-5 நிமிடங்கள் இருந்ததுக்கு அப்புறம் நீங்க கண்களை மூடினீங்கன்னா அந்த இன்ஹேல் எக்ஸேல், அதாவது உங்களோட மூச்சுக்காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வருவதையும் இந்த இடத்துல நீங்க உணர முடியும். அப்படி உணரக்கூடிய உங்களோட நாசிய உணருங்க. அதாவது சுவாசத்துல மூச்சு உள்ள போறதை மெதுவா கவனிக்க ஆரம்பிங்க. அப்படி கவனிக்க ஆரம்பிக்கும் போதே உங்களது மனமும் ஒரு அமைதி நிலைமையை நோக்கி செல்லும். உங்கள் எண்ணங்களும் ஒரு குறிப்பிட்ட குவிப்பிலை போய் நிற்கும். அவ்வாறு நிற்கும் பொழுது உங்களையே அறியாமல் நீங்கள் உங்கள் சக்தி பலத்தை, சக்தி அருளை உணர்வீர்கள். இந்த சக்தி அருளை உணர உணர உங்களோட தேஜாஸ்ன்னு சொல்லக்கூடிய எனர்ஜி பாடி எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது உங்களோட செயல்கள் அத்தனையும் உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும். இதைத்தான் செல்ஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும்போது நீங்க மற்ற நபர்களால் உங்களை எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்க முடியாது. யாராவது உங்களை திட்டுனாலோ, யாராவது உங்களோட சண்டை போட்டாலோ, யாராவது அவங்களோட விஷயங்களை உங்க மேல டாமினேட் பண்ணி துணிக்கணும்னு நினைச்சாலும் கூட அந்த விஷயம் உங்களை எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. அடுத்தது என்னன்னா, இந்த சுவாச பயிற்சியை பண்ண பண்ண உங்க தேஜஸ் அதிகரிக்க அதிகரிக்க நீங்க மற்றவங்களை பாசிட்டிவான முறையில டாமினேட் பண்ண முடியும். உங்களோட கருத்துக்களை அவர்களுக்கு மேல வைக்க முடியும். உங்களோட செயல்பாடுகளை அவர்கள் மேல வைக்க முடியும் அப்படிங்கிறதான் இதோட சூட்சமமே. ஸோ இந்த பயிற்சியை தினமும் 5 நிமிடங்கள் தொடர்ந்து யார் ஒருவர் செய்து வருகிறார்களோ அவர்கள் தன்னோட ஆகர்ஷண பலம்னு சொல்லக்கூடிய தேஜஸ் பலத்தை எக்ஸ்பெண்ட் பண்ண முடியும். தன்னை சுத்தி ஒரு ஒளி வடிவத்தை உருவாக்கி கொள்ள முடியும். தன்னை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை, ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணி தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஸோ இதையை நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள், முயற்சி செய்து பாருங்கள். ஆனால் எதுவும் தொடர்ச்சியாய் ஒரு 18 நாள் செஞ்சாதான் சொன்னதில் ஒரு வெற்றி கிடைக்கும். 18 நாள் தினமும் 5 நிமிடங்கள் இந்த எளிய சக்தியை உணரும் தேஜஸ் பயிற்சியை செய்து பாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும், உங்களுக்கும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தா.